கூட்டு பிரார்த்தனை மற்றவர்களை காப்பாற்ற இவ்வுலகில் பெரிய பரிகாரமே மற்றவர்களுக்காக வணங்குவதே. இப்படி இருந்தால் மட்டுமே கூட்டு பிரார்த்தனை செய்யும் அனைவருக்கும் பாவத்தை தொலைக்க முடியும். வாசி யோகத்தை விட அதிகமான சக்தி கூட்டு பிரார்த்தனையில் தான் உங்களுக்கு. அப்பனே நிச்சயம் கூட்டு பிரார்த்தனை மூலம் அனைவரும் ஒன்றாக இருந்தால் பாவம் ஒழிந்துவிடும். உங்கள் முதுகின் பின்னால் உள்ள கருவியில் உங்கள் சக்திகளை அதிகப்படுத்தும் ஒரே வழி கூட்டு பிரார்த்தனை மட்டுமே. கூட்டு பிரார்த்தனை செய்தால் மட்டுமே அப்பனே உங்கள் நிச்சயம் சக்திகள் கூட்டப்படும் அப்பா. அப்பனை கூட்டு பிரார்த்தனைக்கு இருக்கும் நிச்சயம் சக்தி வேறு எதற்கும் இல்லை அப்பா. உங்கள் முதுகின் பின்னால் உள்ள கருவியில் உங்கள் சக்திகளை அதிகப்படுத்தும் ஒரே வழி கூட்டு பிரார்த்தனை மட்டுமே. கூட்டு பிரார்த்தனை செய்தால் மட்டுமே அப்பனே உங்கள் நிச்சய சக்திகள் கூட்டப்படும் அப்பா. அப்பனை கூட்டு பிரார்த்தனைக்கு இருக்கும் நிச்சய சக்தி வேறு எதற்கும் இல்லை அப்பா. உங்களுக்கு பெரிய பரிகாரமே மற்றவர்களுக்காக வணங்குவதே.